லியசிர்ரு மின் கபலிக்கல் ஹல்த் வ அஃப இன் மாத்த வஹும் ஹாலிகூன். முகமதே, உமக்கு முன் உங்க, அதாவது தூதரே, உமக்கு முன் எந்த மனிதரும் நிரந்தரத்தை நாம் ஏற்படுத்தவில்லை. நிரந்தரம்லாம் கிடையாது, எல்லாரும் இறந்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, குல்லு நப்சும் தாபிக்கத்தில் மவுத், ஒவ்வொருத்தரும் மரணத்தை சுவைத்தே தீர்வார்கள். இதை எதுக்கு நம்ம சொல்றோம்னா, சில பேர் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. அதாவது சில பேர் வந்து 700 அடி தர்கான்னு ஒண்ணு வச்சிருக்கான், அதுல வந்து அந்த மனிதர் வந்து வாழ்றாங்கிறாங்க, அதாவது வாழ்ந்துகிட்டு இருக்கிறாராம். அந்த கபூர் அப்படி இப்படி மேல போகும், அப்படி கீழே வரும். எப்படிப்பட்ட பித்தலாட்டம் பாருங்க. அவன் எங்க இருந்தோ அதை ஒரு பம்ப் அடிக்கிறான், அதை வந்து தொலைக்காட்சியில காட்டுறான். எவ்வளோ நீளத்துக்கு அப்படி போகும், பெரிய ரோடு மாதிரி, ஹைவே ரோடு மாதிரி போகும். அப்ப அதுல என்ன தெரியுமா, உள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. எப்படி வாழ்வாரு? தூதரை பார்த்து அல்லாஹ் நீங்க இறந்து போயிருவீங்கிறான். குல்லு நப்சு தாபிக்கத்தில் மௌத், எந்த ஆத்மாவா இருந்தாலும் மரணத்தை சுவைத்தே ஆவணுங்கிறான். ஆனா ஒரு ஆள் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு, எல்லாத்துக்கும் வரன் தருகிறாரு அப்படின்னு யார் சொல்றாங்க? நம்ம மக்கள். நம்ம மக்கள் அந்த இடத்துல போய் என்ன செய்யறான், கூமிஞ்சு நிக்கிறான், வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு. அப்துல் காதர் ஜிலானி கூட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் இறந்தே போல வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை அதிகமா இருக்கிறது. அதோட வாங்க, வ நபுலுவக்கும் பி ஷர்ரி வல் ஹைர வ ஃபித்னத்தில் வ அவுலியா வ துர்ஜிஊன். அவர்கள் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். அவர்கள் உங்களை சோதிப்பதற்காக நீங்கள் திரும்ப என்னிடம் கொண்டு வரப்படுவீர்கள். இப்படியே நீங்க பேசிட்டு திரும்ப என்கிட்ட தான் வருவீங்க. வந்தா என்னாகும்? இதை பற்றி உங்களிடம் நான் கேட்பேன். மனிதனை வணங்குவதை பற்றி நான் என்ன செய்வேன்? சும்மா விட்டுற மாட்டேன், கேட்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அடுத்து பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர்ல வந்து வெட்டுப்படுறாங்க கன்னத்துல. உஹது போர்ல கன்னத்துல தாடையில வெட்டுப்பட்டு பல்லு வந்து உடையிற அளவுக்கு பெரிய காயங்கள் ஏற்படுது. இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றா என்னன்னா, நபிகள் நாயகம் வந்து மூச்சாகி விழுந்துட்டாங்க, இறந்துட்டாங்கிற அளவுக்கு அந்த செய்தி வந்து அந்த போர்க்களத்துல பரவுது. பரவச்சில தான் அந்த உஹது மலையில ஒரு கூட்டம் நிற்கும். நபிகள் நாயகம் சொல்லுவாங்க, அந்த மலையை விட்டு இறங்கிறாதீங்க அப்படின்னு. அந்த கட்டளையை மீறி அவங்க கீழே இறங்கிடுவாங்க இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே. இப்ப எதுக்கு அதை சொல்றேன்னா, அப்போ ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். அவங்க வந்து புறமுதுகு கட்டி ஓடுறாங்க. ஏன்னா என்னைக்குமே தளபதி அந்த தலைவர் ஒன்று ஆயிட்டுன்னு சொன்னா கீழே மற்றவங்க அதிகமான மக்கள் நிற்க மாட்டாங்க, களத்துல ஓடிடுவாங்க. அப்ப அல்லாஹ் வந்து வசனத்தை இறக்குறான். வசனத்தை கவனமா கேளுங்க.